Hi viewers, இன்றைக்கி நம்ம குயிக் ரெசிபீஸில் ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ் பார்க்க போகிறோம், corn flakes upma. ஸோ நம்ம ஜென்ரலாக யூஸ் பண்ணுற அந்த சீரியல்ஸ் பிரேக்ஃபாஸ்ட்டில் யூஸ் பண்ணுற கார்ன்ஃப்ளேக்ஸ்லேயே வந்து எவ்வளோ இன்ஸ்டண்ட்டாக வந்து உப்புமா செய்ய முடியும்னு சொல்லிட்டு செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ அதுக்கு நமக்கு தேவையான பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா கார்ன்ஃப்ளேக்ஸு, அப்புறம் ரெகுலராக உப்புமாவுக்குன்னு தேவைப்படுற கடுகு, கருவேப்பிள்ளை, green chilli, carrot, onion, tomato and cashew nut, salt and ginger garlic. இதுதான். ஸோ முதல்ல வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கார்ன்ஃப்ளேக்ஸை வந்து ஒரு நம்ம ஜென்ரலாக யூஸ் பண்ணுற அந்த சீரியல் கார்ன்ஃப்ளேக்ஸை வந்து ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வாட்டரில் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வடிகட்டி எடுத்து வச்சுருங்க. ரொம்ப நாள் ஊற வச்சிங்கன்னு சொன்னீங்கன்னா அது வந்து கொலாய்ட் ஆகிடும். அதனால் வந்து ஒரு கரெக்டாக த்ரீ மேக்ஸிமம் ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதை பிழிஞ்சு வெளில எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு மசாலா ரெடியான பிறகு டாஸ் பண்ணிக்கலாம். ஆயில் காஞ்சிடுச்சு. ஃபஸ்ட்டு கருவேப்பிள்ளை, கடுகு, கடலைப்பருப்பு, கூட கேஷ்யூநட், தேவையான அளவு பச்சை மிளகா, ஆனியன், கிரேட் பண்ணுற கேரட். ஸோ இது கூட நீங்கள் வந்து க்ரீன் பீஸ் ஆட் பண்ணிக்கலாம், பேபிகார்ன் ஆட் பண்ணிக்கலாம், mushroom, whatever you feel like. ஒரே ஒரு சிட்டிகை இஞ்சி பூண்டு பேஸ்ட், இல்லைனா வந்து சாப்டு ஜிஞ்சரோ இல்லை ஜூலியன் ஜிஞ்சரோ ஆட் பண்ணிங்க. அடுத்து தக்காளி, சால்ட்டு, ஒரு டேஷ் டர்மரிக் பவுடர். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெகுலராக உப்புமாவுக்கு போடுற மாதிரி நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் ரவாவோ சேமியாவோ போட்டு தம் பண்ணுற மாதிரி அந்த ஸ்டைல் வேண்டாம். ஏன்னா கார்ன்ஃப்ளேக்ஸ் வந்து ஏற்கனவே குக்டு, அதனால் வந்து என்னென்னா தண்ணியில் நம்ம ஊற வச்சுட்டு உடனே எடுத்து பிழிஞ்சதுனால அப்படியே போட்டு நம்ம டாஸ் பண்ணிக்கலாம். அதில் இருக்கிற ஈரப்பதமும் இதில் இருக்கிற ஈரப்பதமும் வந்து மட்டுமே போதும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் வந்து onion, tomato, carrot, green cheese எல்லாமே குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் இதில் வந்து கார்ன்ஃப்ளேக்ஸ் வந்து புழிஞ்சு வச்சதை வந்து இதில் ஆட் பண்ணுறேன். இப்போது ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து சாப்டு கொரியாண்டர் லீவ்ஸு. இது பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து ரெகுலராக வந்து நம்ம கார்ன்ஃப்ளேக்கு வித் மில்க் கொடுக்கறதுக்கு பதில் இது ஒரு சப்ளிமெண்ட்டாக கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு டக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அதுக்காக எதுவும் அலைஞ்சிட்டு இல்லாமல் இருக்கிற கார்ன்ஃப்ளேக்ஸ்லேயே வந்து நம்ம இதை செஞ்சு கொடுக்கலாம். இன்ஸ்டன்ட் குக்கிங் ரெசிபீஸில் கார்ன்ஃப்ளேக்ஸ் உப்புமா ஒரு நல்ல ஈவினிங் டாக் ஸ்நாக்ஸாகவும் இல்லை பிரேக்ஃபாஸ்ட் சப்ளிமெண்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் one of the fantastic dish. Kids, youngsters யார் வேணாலும் இதை வந்து லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. குக் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள்.